ஹாய்! இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, பாலாக்கீரை வாங்கிட்டு வந்திருந்தேன். பாலாக்கீரை நல்லா ஃப்ரெஷ்ஷா நமக்கு கிடைச்சிச்சு. வாங்க அத வச்சு ஒரு ஹெல்த்தியான சப்பாத்தி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பாலாக்கீரை கிடைச்சிச்சுன்னா, நீங்களும் இதே மாரி வச்சு குழந்தைங்களுக்கு குடுங்க. ரொம்ப உடம்புக்கு நல்லது. கீரை சாப்பிடாத குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாரி வச்சு குடுத்தீங்கன்னா, அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு நல்லா தண்ணிய கொதிக்க வச்சுக்கோங்க. கொதிக்க வச்சுட்டு நம்ம அடுப்ப ஆஃப் பண்ணிட வேணாம். நான் ஒரு நிமிஷத்துக்கு சிம்லயே இருக்கட்டும். அந்த சூடு ஹீட்டு வந்து அந்த கீரையில இறங்கணும். ஸோ ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். கீரைய நம்ம 2 2 பிச்சு அத சுடுதண்ணியில சேர்த்துக்கலாம். சுடுதண்ணியில சேர்த்துட்டு நல்லா முங்குற அளவு நல்லா அமுக்கி விட்டுருங்க கீரைய. பாருங்க, அருகம்புல்லெல்லாம் கிடக்கு. அதனால பார்த்து, அருகம்புல்லும் நல்லது தான் நமக்கு உடம்புக்கு, போட்டாலும் போடலாம். ஒரு ஒரு நிமிஷமாவது அந்த சுடுதண்ணியில அந்த கீரை வந்து நல்லா முங்கி இருக்கணும். பாருங்க, நம்ம கீரைய சேர்த்ததும் கரண்டிய வச்சு இந்த மாரி கீரைய ஃபுல்லா நல்லா முங்க விட்டுருங்க. அப்பதான் நமக்கு ஓரளவுக்கு நல்லா வெந்த மாரி வரும் கீரை. இப்ப பாருங்க, கீரை நல்லா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்ப அடுப்ப ஆஃப் பண்ணிக்கிறலாம். ஆஃப் பண்ணிட்டு அந்த தண்ணியும் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அந்த தண்ணியும் நம்ம எடுத்து தனியா வச்சிடலாம். இப்ப கீரை ஆறுனதும் கீரைய மிக்ஸி ஜார்ல சேர்த்துக்கலாம். இந்த தண்ணிய வேஸ்ட் பண்ணாம நம்ம சப்பாத்தி பிணையும் போது இந்த தண்ணிய சேர்த்து பிணைஞ்சுக்கலாம். அதுக்கு 2 துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். ஒரு 4, 5 வெள்ளைப்பூடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமா ஜீரகம், கொஞ்சமா சோம்பு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து செய்யறனால உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதுல ஒரு 4, 5 மிளகு சேர்த்துக்கோங்க. இருமலுக்கு ரொம்ப நல்லது. 1 ஸ்பூன் வரமிளகாத்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா தூள் இருக்குல்ல, அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்சியில அரைச்சிட்டு வந்துடலாம். ஒன்று ரெண்டாலாம் அரைக்கக்கூடாது, நல்ல பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ இதுவும் தனியாக இருக்கட்டும். இப்போ சப்பாத்தி மாவை எடுத்துட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த பேஸ்ட்டை சப்பாத்தி மாவோட கலந்துக்கலாம். கலந்துட்டு நல்லா அதை நம்ம பிணைய போகிறோம். சப்பாத்தி பதத்துக்கு பிணைய போகிறோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க அந்த கீரை தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம பிணைய போகிறோம். சப்பாத்தி பதத்துக்கு பிணைஞ்சா போதும். நான் எண்ணெயெல்லாம் சேர்த்து பிணையலை, இந்த தண்ணியை மட்டுமே சேர்த்து பிணையிறேன். நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கலாம்.
பாருங்க, சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பெனஞ்சாச்சு. இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கு இது அப்படியே இருக்கட்டும். பாருங்க, 10 நிமிஷம் ஆச்சு. மாவு நல்லா உப்பி வந்திருக்கு. இப்போ தேவையான அளவு உருண்டைகளா எடுத்துக்கிட்டு அதை சப்பாத்தி கட்டையில் நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். நமக்கு தேய்க்கவும் ஈஸியாக சூப்பராக வந்துச்சுங்க. பாருங்க, நல்லா தேய்ச்சி எடுத்துக்கிட்டாச்சு. எண்ணெயெல்லாம் சேர்த்து நான் தேய்க்கல, மாவு தான் வரமாவு சேர்த்து தான் தேய்ச்சேன். நல்லா வந்துச்சு. நம்ம இப்போ சப்பாத்தியை அடுப்பில் போட்டு சுட்டு எடுத்துடலாம். தோசைக்கல் வச்சு சப்பாத்தியை மேலே போட்டிருக்கேன். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு வெந்ததும் நம்ம பெரட்டி எடுத்துடலாம். பாருங்க, ரெண்டு சைடும் சூப்பராக வெந்து வந்துச்சு. நம்ம சாப்பிடும்போது டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். குழந்தைங்க விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. கலர்ஃபுல் சப்பாத்தின்னு சொல்லி விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்க, ரெண்டு பக்கட்டும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். கொஞ்சம் வழுக்கிக்கிட்டே தான் போகும். அதனால நான் கையை வச்சு இழுத்துட்டு அப்புறம் எடுத்தேன். பாருங்க, ரெண்டாவதும் நல்லா நான் திரட்டி வச்சிருக்கேன். இப்போ அதையும் சுட்டு எடுத்துக்கலாம். பாருங்க, தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா இந்த சப்பாத்தியை சுட்டு எடுத்துக்கிறலாம். எல்லாருமே விரும்பி சாப்பிட்டாங்க. எல்லாருக்குமே இந்த டேஸ்ட்டு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதோட நம்ம உருளைக்கிழங்கு மசாலா எந்த சட்னினாலும் வச்சு சாப்பிட்லாம். தேங்காய் சட்னி, வெங்காய சட்னி, தக்காளி சட்னி, எந்த சட்னி வேணாலும் நம்ம வச்சு இந்த சப்பாத்தியோட சாப்பிட்லாம். சப்பாத்தி பாருங்க, செம்ம சாஃப்டாக வந்துருச்சு. பிக்கவே ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. அவ்வளோதாங்க. நீங்களும் செஞ்சு பாருங்க. எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டிஃபனும் கட்டி கொடுத்தாச்சு.